Maayane Mounam Yenadaa அத்தியாயம் இருபத்தி ஒன்று. அறை முழுவதும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்க அதை கண்ட மதுவர்ஷினியின் மனமோ கீழே அங்கே தந்தை பேச்சற்ற நிலையில் இருக்க தன்னால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் நினைக்கும் போதே விழிகள் கலங்கியது. அவள் பார்வையில் இருக்கும் தவிப்பினை கண்டதும் உணர்ந்தவனோ, எல்லாம் எங்க மாமா ஏற்பாடா இருக்கும், நீ எதுவும் நினைக்காத சரியா என்றவாறு உள்ளே அழைத்துச் சென்றான். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், என்னால இப்போ கூற வர அதற்குள் திரும்பியவன், உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு எப்பவும் புரியும் வர்ஷினி, நான் என்னைக்குமே உனக்கு பாதுகாப்பா துணையா ஆறுதலா இருப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல. அவள் தோள்பட்டையின் மீது கை வைத்து கொண்டு விழியசையுடன் மென்மையாய் கூறினான். தன்னவன் கூறியதை கேட்டவள் மனமோ வேதனையடைய எதுவும் கூறாமல் அமைதியாக படுக்கையின் ஒருபுறம் சென்று அமர்ந்தாள். உங்களோட பாதுகாப்பும் துணையையும் விட உங்களோட அன்பும் காதலும் தான் எனக்கு வேணும் வர்மா மனதிற்குள் கூறியவாறு அமர்ந்திருக்க, உனக்கு தூக்கம் வந்தா நீ படுத்துக்கோ வர்ஷினி, நான் இந்த சோஃபால படுத்துக்கிறேன் என்க அவன் முகம் காணாமல் குட் நைட் என்று கூற திரும்பியவாறு படுத்து பெட்ஷீட்டை இழுத்து மூடிக்கொண்டாள். அதை கண்ட வீராவோ லைட்டினை அமர்த்திவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் சாய்ந்தான். ஏற்கனவே தாங்க முடியாத வேதனையை சுமந்து கொண்டிருக்க இப்போது அவனின் பேச்சுக்கள் மேலும் வேதனையடைய வைத்தது. இதுநாள் வரை வெளியே ஆட்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு பயத்துடனே தினமும் உறங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் இன்றோ தன்னவன் தன்னருகில் இருக்கின்றான் என்ன எண்ணமோ அல்லது காலையிலிருந்து அலைந்த களைப்போ ஏதோ ஒன்று அவளை ஆழ்ந்த நித்திரைக்கு அழைத்துச் சென்றது. கதிரவன் முதலில் விழித்திறந்து அனைவரையும் விழித்தெழ வைக்க முதலில் எழுந்த மது கழுத்தில் ஏதோ உரசுவதல் போல் உணர்ந்தாள். மஞ்சள் வாசம் இன்னும் போகாமல் இருக்கவே திருமங்கல்யத்தைக் கண்டாள். அத்தனை நகைகளிலும் இல்லாத ஓர் அழகு இன்று இந்த மஞ்ச கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்தவள் திரும்பி வீராவை காண அவனோ தன் உடலை குறுக்கிக் கொண்டு சோஃபாவில் படுத்து இன்னும் உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் அருகில் செல்ல தயங்கியவள் படுக்கையில் அமர்ந்திருந்தவாறு அவன் முகம் காண தான் இதுநாள் வரை பார்த்த வீராவிற்கும் இப்போது பார்க்கும் வீராவிற்கும் மலைக்கும் மடுவுக்கும் இருக்கும் வித்தியாசத்தை நன்கு உணர்ந்தாள். அவனால் மட்டும் எப்படி ஒவ்வொரு நொடியும் முகத்தையும் செயலையும் மாற்றிக்கொள்ள முடிகிறது என நினைத்தவள் அவன் புருவம் சுருங்க லேசாக திரும்பி படுக்கவே இப்போது முழுவதுமாக அவளின் புறம் படுத்திருந்தான். தன்முன் அவன் தன்னவனாக இருக்கின்றான் நினைக்கும் போதே சொல்ல முடியாத உணர்வு வந்து தாக்க தன்னை விட அவன் தன்னை அதிகமாக நேசித்தால் எப்படி இருக்கும் என நினைத்தாள் மதுவர்ஷினி. அப்படி மட்டும் நடந்தால் அவன் இந்த நொடி அவனின் அன்பான நேசத்தால் தன்னை எப்படியெல்லாம் தாங்குவான் நினைக்கும் போதே முகத்தில் வெட்கப்பூக்கள் பூக்க அதனை கண்டவாறே விழி திறந்தான் வீரவர்மன். அவன் திடீரென்று எழுவான் என்பதை நினைக்காதவளோ சற்றென்று முகத்தை திருப்ப குட் மார்னிங் பொண்டாட்டி புன்னகையுடன் கூறியவாறு தன் கரங்களை நெட்டி முறித்தான்.
தன்னை இப்போது அவன் அழைத்த விதம் சில்லென்று தாக்கவே குட் மார்னிங். தான் அவனை பார்த்ததை கண்டறிந்தால் என்ன கூறுவானோ என்ற நினைப்பில் தயங்கிக் கொண்டு கூறினாள். சரி வர்ஷினி, நீ போ, சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நம்ம வீட்டுக்கு போகலாம் என்க தலையசைவள் தலையசைத்தவள் தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். பால்கனிபுறம் சென்று நின்றவனோ வீட்டின் முன்புறம் இருந்த தோட்டத்தையும் நீச்சல் குளத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க புது இடம் என்பதால் நேரம் செல்ல மறுத்தது. கீழே இறங்கி வந்தவன் தன் மாமனாரின் அறை நோக்கிச் செல்ல மெல்ல திறந்து உள்ளே நுழைந்தான். அவர் அருகிலிருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்தவன், மாமா, நீங்க எங்களை ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க இந்த நிலைமையில இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணது தப்பு தான். ஆனா எனக்கு வேற வழி தெரியல மாமா. என்னால வர்ஷினி அந்த உலகத்துல தனியா வாழ வைக்க முடியாது. நீங்க இந்த நேரம் நல்லா இருந்தா அவ கஷ்டத்தை பார்க்க முடியாம தவிச்சு போவீங்க தானே. அதே மாதிரி தான் மாமா நானும். அதான் அவளை என்கிட்டயே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். உங்க பொண்ணை நான் ஒரு நாளும் கஷ்டப்படுத்த மாட்டேன் மாமா. என் உயிரா நான் அவளை வச்சுக்கிடுவேன். நீங்க என்னைக்கு கண் விழிச்சு எங்களை ஆசீர்வாதம் பண்றீங்களோ அன்னைக்குதான் நாங்க எங்க வாழ்க்கையே ஆரம்பிப்போம் மாமா. சீக்கிரம் வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணி ஏத்துக்கோங்க அவரின் கரங்களை பற்றி கொண்டு கூறினான். அதன் பின் நேரம் செல்வதை உணர்ந்தவனோ வெளியே வந்து சமையல் செய்யும் இருக்கும் அறைக்குள் நுழைந்தான். அங்கிருந்த பொருட்கள் ஒவ்வொன்றையும் கண்டவாறு ஃப்ரிட்ஜினை திறக்க அதிலிருந்து பாலை மட்டும் எடுத்து காஃபி போட ஆரம்பித்தான். மும்பையில் குவார்டர்ஸில் இருக்கும்போது தனக்கான உணவினை தானே தயாரித்துக் கொள்வதால் சமையல் கலையும் நன்கே தெரிந்திருக்க இருவருக்கும் காஃபி போட்டவன் அதை கப்பில் ஊற்றிக்கொண்டு மேலே வந்தான். அதே நேரம் குளித்து முடித்து தலையை உலர வைத்து கிளிப் போட்டிக் கொண்டிருந்தாள் மதுவர்ஷினி. அவன் அறைக்குள் காஃபி டிராவுடன் நுழைவதைக் கண்டதும், ஐயோ என்னங்க இது, நீங்க போய் என்றவளோ வேகமாய் அதனை வாங்க பார்த்தாள். இதுல என்ன கஷ்டம், என் பொண்டாட்டிக்கு நான் செய்யறேன் என்றவாறு அதை அங்கிருந்த ஒரு டேபிளில் வைத்து நிமிர முழு அலங்காரத்தையும் முடித்து நின்ற தன்னவளைக் கண்டு மெய் மறந்தான். காட்டன் சுடிதார் அணிந்து ஒரு புறம் மட்டும் துப்பட்டாவை போட்டிருக்க இருபுறமும் முடியெடுத்து நடுவில் கிளிப் போட்டதும் எடையை தாண்டிய கூந்தல் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது. வெண்பஞ்சு போன்ற சருமத்தில் கன்னத்தில் குழிவிழ அதன் நடுவில் திஷ்டி பொட்டு வைத்தது போல் அவள் அழகுக்கு மேலும் அழகு சேர்த்து வீற்றிருந்தது சின்ன கரும மச்சம். வில்லாய் வளைந்த புருவங்களுக்கு மத்தியில் சிறு கோபுர பொட்டு வைத்திருக்க அதற்கு மேல் நெற்றி வகிட்டில் திருமணமானவள் என்று பறைசாற்றும் விதமாக குங்குமம் வைத்திருந்தாள். தான் அவளை பார்க்கிறோம் என்று உணர்ந்து அவள் முகச்சிவப்பை பூசிக்கொண்டு வெக்கப்பட்டு முகம் திரும்பும் அழகு வீரவர்மனை முழுதாய் தன்வசம் இழக்க வைத்து அவளின் அருகில் நெருங்க வைத்தது.
மனைவியின் முகத்தை கண்டவாறு மருதாணி இட்ட கரங்களை பற்றியவன், நீ இவ்வளோ அழகா வர்ஷினி கேள்வியாய் கேட்க அவன் கேள்விக்கு பதில் கூற முடியாத தலை குனிந்தவள், வீட்டுக்கு போகலாம், நேரமாச்சு மென்மையாய் கூறினாள். போகலாம் வர்ஷினி என்றவன் இன்னும் அவள் முகத்தையே கண்டு கொண்டிருக்க, பிளீஸ் வேண்டாமே. அவள் விழிகள் கெஞ்ச வேகமாய் தலையை சிலுப்பிக் கொண்டு சாரி என்றவாறு அவளிடம் இருந்து விலகினான். ஆசையுடன் நெருங்கி வந்து விலகியவனை கண்டவளுக்கோ காரணம் தெரியாமல் விழிகள் கலங்கியது. சாரி வர்ஷினி, நீ ஏதோ தப்பா நினைச்சுக்கிடாத என்றவாறு திரும்பி நின்றான். உரிமையாய் தன்னை தொட்டு கட்டியவன் தானே இவன். தன்னருகில் நெருங்கி வந்தால் தான் ஏன் தவறாக நினைக்க வேண்டும்? குழம்பியவளுக்கு அவனின் செயல் ஒவ்வொன்றும் அவளின் மனதை வேதனையடையவே வைத்தது. உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், நீங்களே குளிச்சுட்டு வாங்க கலங்கியவாறு கூறியவளோ அங்கே நிற்க முடியாமல் வேகமாய் வெளியேறினாள். அவள் சென்றதும் தன் கால்களை உதைத்தவனோ, சே டேய் லூசு, இப்படியாடா பண்ணுவ? அவ மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அவ உன்னை உயிரா நேசிக்கிறவடா, அவளை ஏன்டா நெருங்கி போய் கஷ்டப்படுத்துற? தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். கீழே இறங்கி வந்தவள் மனமோ அவன் நேற்று இரவு பேசிய பேச்சுக்களும் இப்போது அவன் நடந்து கொண்ட செயலும் காயப்படுத்தியது. வேண்டாம் என்று கூறினாலே தவிர அவனை அருகில் நெருங்க வேண்டாம் என்று கூறவில்லையே. அவன் அணைப்புக்காக ஒவ்வொரு நொடியும் தான் ஏங்கிக் கொண்டிருக்க அவன் விலகுவது வர்ஷினியை வெகுவாய் வதைத்தது. நேரம் செல்ல இறங்கி வந்த வீரா ஹாலில் கவலையுடன் அமர்ந்து இன்னும் யோசித்துக் கொண்டிருந்த மனைவியை கண்டான். அவளின் அருகில் நெருங்கியவனோ வர்ஷினி என்க வேகமாய் பட்டென்று எழுந்தவன் அவனின் புறம் திரும்பி சொல்லுங்க பதற்றத்துடன் கேட்டாள். என்னாச்சு? நான் தானே, நீ ஏன் இப்படி பதட்டப்படுற? இல்ல நீங்க ரொம்ப நேரமா கூட்டிட்டு இருந்த கூப்பிட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான். சரி வீட்டுக்கு போகலாமா? ம் ஒரு நிமிஷங்க என்றவள் வேலைக்காரியை அழைத்து தான் கிளம்புவதாக கூறியவளோ நர்ஸ் வரும் வரை தந்தையை பார்த்து கொள்ளுமாறு கூறினாள். போகலாம் வாங்க தன் கணவனைக் கண்டு உரைக்கவே அவனோ தலையாட்டலுடன் முன்னே நடக்க அவனின் பின்னே நடந்து சென்றாள். அவன் காரினை ஸ்டார்ட் பண்ணியதும் முன்னே ஏறி அமர அவளை கண்ட புன்னகையுடன் தன் காரினை செலுத்தினான் வீரவர்மன். காலை உணவினை அனைவருக்கும் தயாரித்த கௌஷிகா தேவகி அதனை எடுத்து வைக்க அதே நேரம் இருவரும் உள்ளே நுழைந்தனர். மதுவில் முகத்தில் இருக்கும் கவலையை அங்கிருந்த அனைவருமே பார்த்ததும் கண்டுகொண்டனர். அவள் கரங்களை பற்றி கொண்டு உள்ளே அழைத்து வந்தான் வீரவர்மன். வாங்க ரெண்டு பேரும் சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க, வாங்க உட்காருங்க, எல்லாருமே சாப்பிட்றலாம் என்று தேவகி அனைவரையும் அழைத்தார். வீராவின் தாத்தா பாட்டி மனோ, ஆதிரா, கௌஷிகா, தேவகி, நந்தன் அனைவரையும் கண்ட மது சந்தோஷமாக புன்னகையுடன் அவர்களுடன் கலந்து கொள்ள அவளின் புன்னகையை கண்டதும் தான் நிம்மதியாக உணர்ந்தான் வீரா.
அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்டு முடிக்க கௌஷிகா தேவகி இருவரும் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சமையலறை சென்றனர். மதுவும் அவர்களின் பின்னே செல்ல போக, வர்ஷினி நான் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கூறினான் வீரவர்மன். அவளோ மெல்ல தலையசைத்துக் கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தாள். தன் மகன் வெளியே செல்வதைக் கண்ட நந்தனோ, டே வீரா, ஈவினிங் சீக்கிரம் வந்துரு, கோவிலுக்கு போகணும் சரியா என்க. சரிப்பா சீக்கிரம் வந்துடுறேன் என்றவனோ தன் காரினை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். கௌஷிகா ஒதுங்க வைத்துக் கொண்டிருக்க தேவகி பாத்திரம் விளக்கி கொண்டிருக்க உள்ளே நுழைந்தாள் மதுவர்ஷினி. அவர்களிடம் மறைக்க விரும்பாதவள் அத்த தயங்கிக் கொண்டு அழைக்க, சொல்லுமா என்றவாறு தன் வேலையை நிறுத்திவிட்டு அவளின் புறம் திரும்பி நின்றான். அத்தை, என்னால இவ்வளோ சீக்கிரமா எப்படி சொல்வது என தெரியாமல் தயங்க, இங்க பாரு மது, உன் நிலைமை என்னன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சம்பிரதாயத்துக்காக தான் நாங்க உன்னை அங்க அனுப்பி வச்சோம். நீ இதை பத்தி எதையும் நினைச்சு கவலைப்படாத சரியா? காலம் எல்லாத்தையும் கடந்து போக வைக்குமா, வாழ்க்கை பயணம் மாறும்னு நான் முழுசா நம்புறேன். போமா, போய் உன் ரூம்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு கூறி அனுப்பி வைக்க அவர் அன்பை எண்ணி மகிழ்ந்தாள். இல்ல அத்தை, நான் கொஞ்ச நேரம் இருக்கேனே, ரூம்ல தனியா தானே இருக்கணும். எனக்கு நீங்க ஏதாவது சொல்லித்தாங்க இங்க. அம்மா, ஓ மருமக வந்த அன்னைக்கே உன்னை நல்லா கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டா பாரேன் கௌஷிகா சிரித்தவரை கிண்டலாக உரைக்க, போங்க அக்கா வெக்கத்துடன் கூறினாள் மதுவர்ஷினி. ஏய் அண்ணி சொல்லுன்னு சொல்லியிருக்கல. கையில் வைத்திருந்த கரண்டியை வைத்து மிரட்டவே சரி என சிரித்தவாறு தலையசைத்தாள். அதன் பின் நேரம் செல்ல மதிய உணவினை முடித்த அனைவரும் சிறிது நேரம் ஓய்வெடுக்க வீராவின் லேப்டாப்பை தூக்கி வைத்துக் கொண்டு தன் அலுவலக வேலையை வீட்டிலிருந்தே சிறிது நேரம் கவனித்தாள். கூறியது போலவே மூன்று மணி போல் வீரா வர தன் அத்தை கொடுத்த புடவையை கட்டிக்கொண்டு வர்ஷினி தயாராக நின்றாள். காலையில் நடந்தது போல் தான் அவளை வேதனைப்படுத்தக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தான். அனைவரும் கிளம்பி கீழே வர வீரா காரினை செலுத்த கோவிலுக்குள் குடும்பத்துடன் சென்றனர். அங்கே புதுமண தம்பதியராக இருந்த வீரா மதுவின் பெயரில் அர்ச்சனை செய்து அன்னதானம் நடைபெற தன் புகுந்த வீட்டின் செயலைக் கண்டு மனமகிழ்ந்தாள். சிறிது நேரம் அந்த அம்மன் சன்னதியிலேயே அனைவரும் அமர தன்னவன் அருகில் அமர்ந்தாள் மதுவர்ஷினி. அவள் மனம் முழுவதும், கடவுளே உன்கிட்ட நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன், எனக்கும் இந்த குடும்பம் என்னால எந்த பாதிப்பும் வரக்கூடாதுப்பா, அதுக்கு நீதான் எனக்கு துணையா இருக்கணும் கண்மூடி மனதார வேண்டினாள். தன் கரங்களை வீரா பற்றுவதை உணர்ந்தவளோ விழி திறக்க எல்லாம் நல்லபடியா நடக்கும். அவள் என்ன வேண்டுகிறாள் என்பது தெரியாது. விழிகளில் அவளுக்கு பதில் கூறினான். அதன் பின் அனைவரும் அதே சந்தோஷத்துடன் ஒன்றாகவே வீட்டுக்கு கிளம்பினர். நன்றி.